மீனராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க, புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் ஓ மீனராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. மீனராசிக்காரங்க ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ராசினா அது வந்து மீனராசி தான். வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து உங்களுடைய ராசியான மீன ராசிக்கு தான் வருகிறார். உங்களுடைய ராசியில் ஒரு ஆறு மாதம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் பழையபடியே பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கே போகிறார். இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது மீனராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய கசப்பு, வேதனை, கஷ்ட துன்பங்கள் எல்லாமே கடந்து வந்திருப்பீங்க. இன்னுமே நம்ம வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை தை மாதம் வந்தால் வழி பிறக்குதுன்னு சொன்னீங்க. எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு வழியும் பிறக்கல அப்படின்னா வந்து மீனராசிக்காரங்க புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முதல் மூன்று மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே ஓரளவு கடந்த காலத்தில் ட்ராவல் பண்ண மாதிரியே தான் அப்படியே தான் ட்ராவல் ஆகும். உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திருப்பு முனை எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. மீனராசிக்காரங்க தங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு கடந்த காலம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்கும். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் வந்திருக்கும். மீனராசிக்காரங்க தன்னுடைய சொத்துக்களை இழந்தாங்க, சொந்த பந்தத்தை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தடுப்பதற்கு உங்களோட சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களை வந்து எப்படியாவது முன்னேறவே கூடாது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு இன்பமும் கஷ்டம் தான் வந்து அதிகமாக சந்திச்சுட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மீனராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இது வந்து மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் ஸ்டார்ட் ஆகுது. இதனால உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறது காரணமாக பார்த்தீங்கன்னா வந்து பணம் தான் மிகப்பெரிய ஒரு சிக்கலை கொண்டு வந்திருக்கும். வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை நிச்சயம் அவர் ஏற்படுத்தி தருவார். மீனராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருவே கிடைச்சிருக்காது. நிறைய ஜாப் போவாங்க, அது செட் ஆகலைன்னு வருவாங்க, சம்பளம் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி வேலை சார்ந்த பிரச்சனைகளில் அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசினா அது வந்து மீனராசிக்காரங்க தான். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுவாங்க, நாலு அட்டம் அஞ்சு அட்டம் ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஜாப்புங்கிறது கிடைக்காது. ஒரு மார்க் ரெண்டு மார்க் பத்தாம தான் போகுமே தவிர ஆனால் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு ஐடி ஜாப் ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை சந்திச்சு வராங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நீங்களும் வந்து ஒரு கம்பெனியில் வந்து அஞ்சாறு வருஷமாக வேலை செய்வீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த கம்பெனியில் எந்த ஒரு அங்கீகாரமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்களும் இரவு பகல் பார்க்காம உங்களோட சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது அதிகமாக உங்களுக்கு மனவேதனை தான் வந்திருக்கும். வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை பொறுப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் திருமணமாகாத ஆண்கள் வந்து நிறைய பேர் காணப்படுறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து வயது வந்து முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய திருமண ஆண் நிலை வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து வசதி ஒரு காரணமாக பெண் வீட்டிலன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து பெண் வந்து ஜாதகம் எல்லாமே செட் ஆகி கடைசியில் நிச்சயதார்த்தம் வரைக்கும் வரும். ஏதாவது ஒரு சொந்தக்காரங்க ஒரு சூழ்ச்சி பண்ணி அதை வந்து கலைச்சி விட்டுருவாங்க. இந்த மாதிரி திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக தான் வந்து மீனராசிக்கு பார்க்கப்படுது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்லா வர நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா வந்து அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும், இல்லை சொந்தக்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, ஃப்ரெண்ட்ஸ் தப்பாக நினச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து அதை பற்றி எந்த ஒரு யோசனையுமே இல்லாமல் இருப்பீங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒருத்தருடைய துணை இல்லாமல் நம்மளால் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் கண்டிப்பாக வந்து இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நிச்சயம் தேவை. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டார் அப்படின்னா அது யாருனாலுமே தடுக்க முடியாது. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலில் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனை தான் வந்து ஃபஸ்ட்டு கொடுப்பாரு. அதன் பிறகு உங்களுக்கு அற்புதமான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து செஞ்சுடுவார். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு விரைவில் ஒரு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். மீனராசிக்காரங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களும் சொந்தக்காரர்களும் உங்களுடைய பணத்தை வந்து திருப்பி தர போகிறாங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. ஏன்னா மீனராசி குடும்பத்தில் கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே எந்த ஒரு நல்ல காரியமே நடந்திருக்காது. அதை நினச்சிட்டு வீட்டில் கூடிய பெரியவங்க அப்பா அம்மா பாட்டி எல்லாமே ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருப்பாங்க. என்னடா நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கல, நம்ம மற்றவங்க ஃபங்க்ஷனெல்லாம் போயிட்டு இருக்கோம், நம்ம குடும்பத்தில் ஃபங்க்ஷன் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனை தடிமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மற மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போகுது. மீனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பணம். பணம் சார்ந்த விஷயத்தில் தான் மீ மீனராசிக்கு மிகப்பெரிய சிக்கலையும் சரிவையும் சந்திச்சிருவாங்க. ஏன்னா வந்து என்ன எவ்வளவோ சம்பாரித்து கடனை கட்டலான்னு பார்த்தா அந்த கடன் வந்து அடைக்கவே முடியாதுல்ல, அதுக்காக ஒரு கடன் வாங்குறதாக இருக்குது. அந்த நிலைமையில தான் வந்து மீனராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா ஒரு சில கேட்டகரி பீப்புள் பார்த்தீங்கன்னா நல்லா வசதி படைத்த மீனராசிக்காரங்க இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய பீப்புள் தான் வந்து அதிகமாக தினம் தினம் கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய ராசினா அது வந்து மிக மீனராசி தான். ஏன்னா வந்து மாதம் ஒரு முப்பதாயிரம் சம்பாதிச்சாங்க அப்படின்னா அது ஒரு எப்படியும் ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஒரு பத்தாயிரம் வரைக்கும் ஹாஸ்பிட்டல் செலவுக்காக தான் செலவு பண்ணிருக்காங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் உடம்பு சரியில்லை, குழந்தை உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகளை வந்து மீனராசி குடும்பத்தில் அதிகமாகவே வந்துட்டுருக்கு. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவத்தால் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாகுது. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப நாட்களாக வந்து பயமுறுத்திட்டு வந்த அச்சுறுத்தல் நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் வந்து விலகப் போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். மா நீங்கள் மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு போத்துறன்னு நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துக்கிட்டு இருப்பீங்க. நம்ம நினச்ச மாதிரி மார்க் வழியில் என்ன பண்ணுறது, நம்ம நினச்ச மாதிரி மார்க் வந்தால் தானே அடுத்து வந்து நல்ல காலேஜ் நல்ல கோர்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வளமாக மாறும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரங்க எல்லாருமே ஈஸியாக நம்பிடுவாங்க. உங்களுடைய பர்சனல் விஷயம் எதையுமே வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. அது சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையுமே மேக்ஸிமம் சொல்லாதீங்க. எதாக இருந்தாலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டுமே அதை ஷேர் பண்ணிக்கிங்க. ஏன்னா நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க அழிஞ்சு போகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நிறைய நபர்கள் வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பண விஷயத்தை எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க.